ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. சங்கீதம் 126. அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புற ஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இதன் நிமித்தம் நாம் மகிழ்ந்து இருக்கிறோம். கர்த்தாவே, தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல எங்கள் சிறையிருப்பை திருப்பும். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எதெல்லாம் கண்ணீரோடு விதைத்தீங்க, எத்தனை விதமான ஜெபங்களை ஜெபித்திருக்கிறீங்க, எத்தனை விதமான விண்ணப்பங்களை வேண்டுதலையும் பண்ணிருக்கீங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், கண்ணீரோடு விதைத்தீங்கல்ல, இன்னைக்கு கம்பீரத்தோடு அறுக்கிற ஒரு நாளாய் கர்த்தர் இந்த நாள் உங்களுக்கு வைத்திருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தை விசுவாசியுங்கள். இந்த நாள் உங்கள் கண்ணீருக்கு பதில் கொடுக்கிற ஒரு நாள். இந்த நாள் தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல ஆண்டவர் உங்கள் விண்ணப்பங்களுக்கு தடையா இருக்கிற சிறையிருப்பின் கட்டுகளை உடைக்கிற ஒரு நாள். ஆண்டவராகிய இயேசு உங்கள் வாயை நகைப்பினாலும் உங்கள் நாவை ஆனந்த சத்தத்தினாலும் நிறைய பண்ணுகிற நாள். இந்த நாள் கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்கிற ஒரு நாள். இதை நீங்க மாத்திரம் இல்ல, புற ஜாதிகளும் காணும்படியாய் உங்க வாழ்க்கையில இன்னைக்கு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தை விசுவாசிங்க. இன்னைக்கு நீங்க அற்புதங்களை பார்ப்பீர்கள். இன்னைக்கு பெரிய காரியங்களை காண்பீர்கள். இந்த நாள் கண்ணீரோடு விதைக்கப்பட்ட எல்லா ஜெபங்களுக்கும் பதில் கொடுக்கிற நாளாக மாறும். உங்கள் விசுவாசம் உங்களுக்கு அற்புதத்தை செய்யும். ஆமென்.